Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் வந்து ஒரு ½ கேஜி அளவுக்கு நான் வந்து கோஸை எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இது போல சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ இதுக்குள்ள நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு 50% வந்து நல்லா இது வெந்து வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சட்டுன்னு வெந்து வந்துடும். ஒரு 2-3 மினிட்ஸ்லயே வெந்து வந்துடும். வெந்து வந்த பிறகு எப்படி வந்து நம்ம பொரியல் வந்து ஈஸியான முறையில சேர்த்துன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, ரொம்ப குழைவா வந்து வெந்து வரக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்து வந்தாவே கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, அதே கடாய் ஒன்று வச்சுக்கிட்டோம். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு குழி கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதிகமான ஆயில் வந்து சேர்க்கல. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். மிதமான தீயில வந்து வச்சுக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் ஆயில் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு சேர்க்கும் போது தான் ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு. இது ரெண்டும் நல்லா வந்து வறுபட்டு வரட்டும். பாருங்க, ஒரு அளவுக்கு இந்த பருப்பு வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இது எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, தேவைக்கேற்ப பச்சை மிளகாய், 5-6 பச்சை மிளகாவை இது போல கட் பண்ணி வச்சிருக்குங்க. இதெல்லாம் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்க்கும் போதுதான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. இது சீக்கிரமா வதங்கிறதுக்காக நம்ம இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம். டோட்டலாவே நம்ம உப்பு சேர்த்துக்கல. நான் மொத்தமாவே சேர்த்து உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்க பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. நான் இந்த டீஸ்பூன்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாங்க. இல்ல நீங்க ஒயிட்டாவே வந்து பொரியல் வேணும்னு நினைச்சீங்களா நீங்க அப்படியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து லைட்டா இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
நல்லா வறுத்து விடுங்க. நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாவே வதங்கி வந்துடும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க கோஸை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இது கூடவே நம்ம இப்பவே வந்து நம்ம தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அரை மூடி எடுத்து முழுமையா நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடுங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இது முட்டை பொரியல் மாதிரியே இருக்கும் நம்ம சாப்பிடும் போது. பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த முட்டைக்கோஸ் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.